போதும் போதும், இந்த வீட்டுக்கு வந்ததெல்லாம் போதும். தலைப்பிரசவத்துக்கு வந்து பாடாப்பட்ட கொடுமெல்லாம் போதும். ஒரு ஐயாயிரம் கடன் கேட்டு வந்து எங்க அண்ணன் என்ன கேட்க கூடாத கேள்வியெல்லாம் கேட்டதெல்லாம் போதும். இன்னும் என்ன பாக்கி இருக்கு சொல்லு? என்ன வேதனை, என்ன வலி, என்ன ரணம், என்ன சொன்னாலும் தீருமா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மனசை விட்டு போகுமா?
ஏ லட்சுமி, என்ன சொல்ல வர இப்ப? நீ ரொம்ப நல்லவ, இந்த ஊர்லயே நீ தான் ரொம்ப பெருந்தன்மையானவ, நீ ரொம்ப பாசக்காரி. ஆனா நாங்க ஈன பயலுக, அல்பம், பாசம் இல்லாம துட்டுதுக்காக நாயா அலையிறோம். அப்படித்தானே? அப்படித்தானே சொல்ல வர?
அப்படி இல்லனே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
இதோ பாரு, உனக்கு எத்தனை தடவையோ சொல்லியாச்சு, கடைசியா சொல்றேன். நான் சொல்ல வர்ற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க. நீ என் தங்கச்சி, நான் உன் அண்ணன். நீ வெறும் பொம்பளை, நான் ஆம்பளை. என்ன நம்பித்தான் நீ இருக்க, உன்னை நம்பி நான் இல்ல. புரியுதா? இதோ பாருங்க. சொடல சும்மா இரு. அவங்க அண்ணன் தங்கச்சிக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. சொடலை பே அவன் பேசுறதுக்கு அவங்க அண்ணக்காரன் பேசுறதுக்கு அவ பதில் கொடுத்துக்கிடுவா. நீ எதுவும் பேசாத. நாளைக்கு அண்ணனும் தங்கச்சியும் ஒன்னா சேர்ந்துக்கிடுவாவே. கடைசியில் உன்னையே தான் பொல்லாதவனா ஆக்கிடுவாவே. கொஞ்சம் அமைதியா இரு.
அண்ணே அப்படி இல்லனே, நீ கோவப்படாத. நான் ஏதோ
ஏதோ இலவு விழுந்துட்டு வேஷ்டி துணிமணி எடுத்து கொடு கொடுத்துட்டு இந்தா பீத்து பீத்திக்கிட்டு இருக்க. தலை பிரசவத்துக்கு வந்த நீயும் உன் புருஷனும் வீம்பு பண்ணிக்கிட்டு இடையிலேயே போயிட்டிய. நாங்களா போச்சோன்னோ என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? இப்ப கேட்டுக்க, நீ பொம்பளை, சாகிற வரைக்கும் என் தயவு உனக்கு வேணும். என்ன நம்பிதான் நீ, புரியுதா? உன் பிள்ளைக்கு மொட்டை போடுறப்ப இந்த தாய் மாமன் தயவு வேணும். நாளைக்கு உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது, அது வயசுக்கு வந்தது, தாவணி போடணும்னா அப்பமும் என் தயவு வேணும். மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் அதுக்கு கல்யாணம்னா இந்த தாய் மாமன் வேணும். நீ தாலியத்தா கூட பிறந்த விட்டு கோடி துணி போட இந்த அண்ணன் வேணும். ஆனா ஓன் தயவு எனக்கு இனிமே எப்பவும் தேவையில்லை, தெரியுதா? ஆம்பளைய நம்பித்தான் பொம்பளை சாகர வரைக்கும் இருக்கணும். பொம்பளைய நம்பி ஆம்பளை இல்ல. நீ தான் என்ன அனுசரிச்சு போகணும், பயந்து நடக்கணும், என் தயவை நம்பி இருக்கணும். வாயை கொடுத்து என் பகைய சம்பாதிக்காத. அப்புறம் நாதி இல்லாதவளா அனாதையா ஊர்க்காரங்க முன்னாடி கேவலப்பட போற. லட்சுமி, இப்ப வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
இந்த ஒரு நிமிஷங்க, எங்க அண்ணன் ஏதேதோ பேசுதான். அவனை விட இளையவனா, அவன் குடிச்சு எச்சி பாலை குடிச்சு வளர்ந்தவ தானே. இருந்தாலும் ரெண்டு பேரும் உடம்புலயும் ஒரே ரத்தம் தானேங்க ஓடுது. அவன்கிட்ட கேள்வி கேட்டான் பாருங்க, பதில் சொல்லாம போனா பயந்து ஓடிட்டோம்னு சொல்லுவான். பதில் சொல்லிட்டு வரேங்க, நான் தானே பேசினேன். அப்ப அவன் திரும்பி பேசுறத நான் கேட்டு தானே ஆகணும். ஒரே ஒரு வார்த்தைங்க, இப்ப வந்துடுறேன்.
பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஊர் சிரிச்சாலும் சரி, நாரி எத்தவனே நாடே கேவலமா பேசினாலும் சரி, இனிமே இந்த பாவி மூஞ்சில நான் முழிக்கவே மாட்டேன். திமிர்.